நேயர்களே, இன்றைய வாஸ்து பகுதியில் மூணாவது பாகம், டாய்லெட்டுடைய மூணாவது பாகம் கிழக்கு திசை. கிழக்கு திசையில் டாய்லெட் இருக்கலாமா? அது நமக்கு நன்மை செய்யுமா, தீமை செய்யுமா? பாருங்க, தீமை நன்மை என்று சொல்லும் பொழுது ஃபஸ்ட்டு அந்த திசை அதிபதியை நாம் புரிஞ்சு கொள்ள வேண்டும். கிழக்கு திசையின் அதிபதி பகவான் சூரியன். பகவான் சூரியன் ஒரு மனிதனுக்கு பேர் புகழ் எல்லாம் கொடுப்பார், தைரியத்தை கொடுப்பார். நான் வடக்கு சேர்ந்த வடகிழக்கு பற்றி அந்த எபிசோடில் சொன்னேன். அதே போல் கிழக்கு சேர்ந்த வடக்கு நார்த் ஈஸ்ட்ல டாய்லெட் இருந்ததுன்னா அது பூஜை செய்கிற இடம், தெய்வத்தை கும்பிட்ற இடம், தியானம் செய்கிற இடம். ஒரு மனிதன் தன்னுடைய மனதில் இருக்கின்ற சகல கவலைகளை விட்டு பரமாத்மாவை பார்க்கும் பொழுது நமக்கு இருக்கின்ற சகல பிரச்சனைகளை குறைகிற பிரார்த்தனை செய்கிற இடம் வடகிழக்கு. அந்த இடத்தில் பகவான் சிவனின் தலை, ஈசான்யம், பகவான் சிவனின் தலை, பகவான் சிவனின் இடம் என்று சொல்லலாம் சாதாரணமாக சொல்லும் பொழுது. அந்த இடத்தில் டாய்லெட் இருந்தால் தெய்வ அருள் நம்ம வீட்டில் இருக்காது, பண வசதி வராது, வயிற்றில் உருவாகும் கேன்சர், கொலோனல் கேன்சர் உடைய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். சார், எங்கள் வீட்டில் அந்த மாதிரி இருக்குது, ஆனால் அது வடகிழக்கு வெளியே இருக்குது, காலியான இடம் இருக்கும். காலியான இடம் விட்டால் அது வேறு ப்ராப்பர்ட்டி வேறு மாதிரி மாறி போயிடும். அதுக்கு ஒரு எபிசோடு அப்புறம் சொல்கிறேன். ஆனால் நாம் வாழ்கிற இப்போ சிட்டி வீட்டில் எல்லாமே வடகிழக்கில் இருக்கும் பொழுது கட்டின வீட்டுக்கு வடகிழக்கு பில்டப் ஏரியாவில் in the north east of ஈஸ்டில் இருந்ததுன்னா கொலோனல் வயிற்றுல, அடி வயிற்றுல கேன்சர் உருவாகிற வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். நம்முடைய பசங்களுடைய வளர்ச்சியை நாம் பார்க்க முடியாது. ரொம்ப கஷ்டமான நிலைமையில் வாழ வேண்டிய கட்டாயங்கள் இருக்கும். கடன்கள் அதிகமாக இருக்கும். கிழக்கு மத்திய பகுதியில் இருந்தால் அது நமக்கு வருகின்ற ஸ்ட்ரென்த்தை குறிக்கும். அதுதான் மீண்டும் பவர் குறிக்கும். நோய்கள் அதிகமாகும். சாதாரணமாக ரொம்ப ஒன்று சயின்ஸ் எல்லாம் வாஸ்துலாம் விட்டுடுங்க. காலையில் வடகிழக்கில் இந்த காற்று வருது, அங்கே ஒரு குப்பை டப்பாவை வைங்க, அந்த வாசனை பூரா வீட்டில் வரும் இல்லையா? அதே அங்கே ஒரு மலர் செடி வச்சு ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா, ரோஸுடைய ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா, ஒரு 4 ஊதுவத்தியை கொளுத்தினீங்கன்னா அந்த காற்று வரும் பொழுது அந்த ஸ்மெல் நமக்கு நல்லா வரும். அதனால் வடகிழக்கு வந்து தெய்வத்துடைய இடம். அந்த இடத்தில் இந்த மாதிரி இந்த டாய்லெட் இருந்தால் நோய்களை கொடுக்கும். கிழக்கு மத்திய பகுதியில் இருந்தாலும் பிரச்சனை. சார் எங்கே தான் சார் கிழக்கில் அமைக்கலாம்? அதாவது சவுத் ஈஸ்டில் போகாமல், இதுதான் கிச்சன் அப்படின்னா கிச்சன்லேருந்து 3 அடி லெஃப்ட்டு டுவர்ட்ஸ் நார்த், அதாவது கிழக்கு நமக்கு ஒரு 20 அடி இருக்குது, 10 அடி சென்டர் இருக்கு இல்லையா? 10 அடி சென்டர்லேருந்து 3 அடி விட்டுட்டு கிழக்கில் டாய்லெட் அமைக்கலாம். அதாவது அந்த இடத்துக்கு பெயர் east south east, east south east, கிழக்கு தெற்கு கிழக்கு. அந்த இடத்தில் டாய்லெட் அமைக்கலாம். ஆனால் லாஸ்ட் தென்கிழக்கில் அமைக்கக்கூடாது, மத்திய பகுதியிலே அமைக்கக்கூடாது. மத்திய பகுதியிலேருந்து ஒரு 3 அடி 20 அடி இருந்ததுன்னா, ஒரு 15 அடி இருந்ததுன்னா சென்டர் ஆஃப் கிழக்குலேருந்து 1.5 அடி விட்டுட்டு நீங்கள் டாய்லெட் கட்டலாம். அது நன்மையை கொடுக்கும், அது தீமை செய்யாது, மன பிரச்சனை செய்யாது. தைரியமாக அங்கே நீங்கள் கட்டலாம். ஆனால் அதே மீண்டும் தென்கிழக்கில் கட்டிவிட்டீர்கள், பணம் வராது, ஆக்சிடெண்ட் நடக்கும், கடன்கள் அதிகமாக இருக்கும். இது வந்து ஃபேக்ட்ரியாக இருந்தாலும் அங்கே ஃபேக்ட்ரியில் பணம் வராது, ஃபயர் ஆக்சிடெண்ட் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உருவாகும். அதனால் கிழக்கில் டாய்லெட் கட்டும் பொழுது ஈஸ்ட் சவுத் ஈஸ்டில் மாத்திரம் கட்டலாம் தவிர, அதை தவிர வேறு எந்த இடத்துலையும் டாய்லெட் கட்டக்கூடாது. நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.